Madurai மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹரிஓம் சேனல். இன்றைக்கி நம்ம சிக்கந்தர் சாவடி பக்கத்தில் இருக்கிற இந்த பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது முற்றிலும் ரெண்டு பெட்ரூம் கொண்ட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய நீளமான பார்க்கிங் ஃபெசிலிட்டிங்க. இதுலேருந்து டைரெக்டாக நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கான மாடி படி போகிறதுக்கான வழி இருக்குது. அண்ட் ரைட் சைடில் உங்களுக்கான வீடு இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடு சரியாக மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. அதாவது மூணு சென்ட்டில் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய மேசிவான ஹாலுங்க. இந்த ஹால் வந்து பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா உங்களுக்கு வந்து அழகாக ஃபால் சீலிங் வச்சு, வால் பெயிண்டிங் வச்சு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கபோர்ட் யூனிட், டிவி யூனிட் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரே தீமாக சூப்பராக அழகாக வந்து இந்த வீட்டை வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமான வீடாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலுமே உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஜன்னல் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க வென்டிலேஷன் பர்பஸ்க்காக. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய கிச்சன். கிச்சன் வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே மாடுலர் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து காம்பேக்டாக உங்களுக்கு வந்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலுமே வந்து உட்டன் ஒர்க்கில் கம்ப்ளீட் ஆன மாதிரி ஃபினிஷிங் இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஒரே தீமாகவே அவங்க வந்து இதை மேக் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஹாலில் நீங்கள் டைரெக்டாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெண்டு பெட்ரூம் வந்து இங்கே இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். This is our first bedroom. So first bedroom open பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி கபர்ட் ஒர்க்கோட, அழகான ஃபால் சீலிங்கோட, நல்லா உங்களுக்கு பெரிய சைஸ் ஜன்னல் ஃபெசிலிட்டியோட இந்த ஒரு பெட்ரூமை வந்து கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அண்ட் இதுலேயே உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க்கு, கபர்ட் ஒர்க்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி சிக்கந்தர் சாவடி சைடு அமைஞ்சிருக்கிறதுனால பக்கத்துலேயே உங்களுக்கு நிறையா வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குங்க. பொழுதுபோக்குக்கு ரேடியன்ஸ் சினிமா, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகரிஷி ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. ஸோ இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் நிறைய பேங்க்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் ஸ்டாப்ஸு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பக்கத்துலேயே வி மார்ட்டுங்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் இருக்குங்க. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற கபோர்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பார்ஷியல் கபோர்ட் ஒர்க் தாங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேருந்து நீங்கள் டைரெக்டாக வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கான மாடி போகிறதுக்கான வழியும் இருக்குங்க. இவ்வளோ சிறப்பம்சம் இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் நாற்பத்தி ஒன்பது லட்சம் மட்டும்தான். ஸோ இந்த ப்ரைஸ் பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஹரிஓம் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவிலும் இருக்காங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வீடு பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.